எரியறதை நிறுத்தினா கொதிக்கிறது அடங்கிரும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம சாதாரணமாக அர்த்தம் பார்த்தோன்னா, ஒரு பாத்திரத்தில் ஏதோ ஒரு பொருள் அதிகமாக சூடடைஞ்சு கொதிக்கும் போது அதுக்கு சூட உஷ்ணத்தை கொடுக்குற நெருப்பை நம்ம நிறுத்திட்டோன்னா அந்த கொதிக்கிறது அடங்கிரும். இதுதான் இதுக்குரிய மேலோட்டமான அர்த்தம். நம்ம வாழ்க்கையோட இதை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு காரியம் நமக்கு எதிராவோ இல்லைன்னா தவறான பாதையிலையோ இல்லைன்னா ஒரு அழிவை நோக்கி போகும்போது அதை எப்படிடா நிறுத்தலாம், அதை எப்படிடா தடுக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதுக்கு என்ன செய்யணும்னா, அந்த பிரச்சனைக்கு மூலமாக இருக்கிற காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு நம்ம ஒரு தடை போட்டுட்டோன்னா பெரிய பிரச்சனைகளை நம்ம தவிர்க்கலாம். அப்போ பிரச்சனையோட சரியான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு சரியான சமயோகித புக்தி வேணும். அதை நம்ம யோசிச்சு நம்ம செயல்பட்டோம்னா பெரிய அழிவை நம்ம தடுக்கலாம். எரியறதை நிறுத்தினா கொதிக்கிறது அடங்கிரும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம சாதாரணமாக அர்த்தம் பார்த்தோன்னா, ஒரு பாத்திரத்தில் ஏதோ ஒரு பொருள் அதிகமாக சூடடைஞ்சு கொதிக்கும் போது அதுக்கு சூட உஷ்ணத்தை கொடுக்குற நெருப்பை நம்ம நிறுத்திட்டோன்னா அந்த கொதிக்கிறது அடங்கிரும். இதுதான் இதுக்குரிய மேலோட்டமான அர்த்தம். நம்ம வாழ்க்கையோட இதை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு காரியம் நமக்கு எதிராவோ இல்லைன்னா தவறான பாதையிலையோ இல்லைன்னா ஒரு அழிவை நோக்கி போகும்போது அதை எப்படிடா நிறுத்தலாம், அதை எப்படிடா தடுக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதுக்கு என்ன செய்யணும்னா, அந்த பிரச்சனைக்கு மூலமாக இருக்கிற காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு நம்ம ஒரு தடை போட்டுட்டோன்னா பெரிய பிரச்சனைகளை நம்ம தவிர்க்கலாம். அப்போ பிரச்சனையோட சரியான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு சரியான சமயோகித புக்தி வேணும். அதை நம்ம யோசிச்சு நம்ம செயல்பட்டோம்னா பெரிய அழிவை நம்ம தடுக்கலாம். எரியறதை நிறுத்தினா கொதிக்கிறது அடங்கிரும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம சாதாரணமாக அர்த்தம் பார்த்தோன்னா, ஒரு பாத்திரத்தில் ஏதோ ஒரு பொருள் அதிகமாக சூடடைஞ்சு கொதிக்கும் போது அதுக்கு சூட உஷ்ணத்தை கொடுக்குற நெருப்பை நம்ம நிறுத்திட்டோன்னா அந்த கொதிக்கிறது அடங்கிரும். இதுதான் இதுக்குரிய மேலோட்டமான அர்த்தம். நம்ம வாழ்க்கையோட இதை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு காரியம் நமக்கு எதிராவோ இல்லைன்னா தவறான பாதையிலையோ இல்லைன்னா ஒரு அழிவை நோக்கி போகும்போது அதை எப்படிடா நிறுத்தலாம், அதை எப்படிடா தடுக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதுக்கு என்ன செய்யணும்னா, அந்த பிரச்சனைக்கு மூலமாக இருக்கிற காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு நம்ம ஒரு தடை போட்டுட்டோன்னா பெரிய பிரச்சனைகளை நம்ம தவிர்க்கலாம்.
அப்போ பிரச்சனையோட சரியான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு சரியான சமயோகித புக்தி வேணும். அதை நம்ம யோசிச்சு நம்ம செயல்பட்டோம்னா பெரிய அழிவை நம்ம தடுக்கலாம்.